அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிசம்பர் இருபதாம் தேதி வருகின்ற டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பதிவுனா சனி பெயர்ச்சியை பற்றி பலன்களோ ப அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது இந்த சனி இந்த சனி பெயர்ச்சியை நம்ம எப்படி எளிமையான முறையில் டென்ஷனே இல்லாமல் நிதானமாக கடந்து செல்லலாம் அப்படின்றதுக்கான நிறைய வழிமுறைகள் முன்னோர்கள் வகுத்திருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சனாதன தர்மத்தின்படி வழி வழியாக வந்திருக்கு, மகான்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. எளிய முறையில் நம்ம பண்ணலாம். இது போய் கோயிலில் போய் நம்ம பரிகாரம் நிறைய செலவு பண்ணி பரிகாரம் பண்ணணும், யாகம் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நான் உங்களுக்கு சின்ன சின்ன அன்றாட வாழ்வில், அன்றாட நம்ம காலையில் எழுந்து நைட்டு இரவு படுக்கிறதுக்குள்ளே நடக்கிற அன்றாட நிகழ்ச்சி நிகழ்ச்சியிலே உங்களுக்கு சொல்கிறேங்க. இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே ஈஸியாக நம்ம சனிப்பெயர்ச்சியை ஈஸியாக சந்தோஷமாக கடந்து போயிடலாங்க. இப்போ நம்ம வருவோமா, என்னென்ன எளிய வழிமுறைகள்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வருவோங்க. இப்போ முதல் முதல் வழிமுறை அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம காலையில் எழுந்தவுடன் நம்ம என்ன பண்ணுவோம், சூரிய நமஸ்காரம் பண்ணணுங்க. காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ணணும். அந்த சூரிய நமஸ்காரம் நம்ம ஒன்றும் இல்லைங்க, மற்றவங்கள மாதிரி எல்லோரும் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டு கரங்களை கூப்பி நல்லா நெஞ்சுக்கு நேராக வச்சு நம்ம இல்லைன்னா தலைக்கு மேலே உயர்த்தி நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணி, சூரிய சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொ மனசில் சொல்லிட்டு சூரியனை வழிபடணுங்க. இந்த சூரியனை வழிபடுறதுக்கு உலகியலுக்கு, அதாவது நமக்கு இல் இல்லறத்தாருங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கார் இடைக்காடர் சித்தர். எப்படி சொல்லியிருக்கார் தெரியுமா? காணாமல் கோணாமல் கண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன தெரியுமாங்க? காணாமல்னா சூரிய உதயம் ஆவதற்கு முன்பு, சூரியனை காண்பதற்கு முன்பே நம்ம சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் க கோணாமல் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக முதுகு தண்டு அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். உச்சியில் மா நம்ம தலை உச்சியில் அந்த சூரியன் இருக்கும்போது பண்ண வேண்டியது வந்து கோணாமல்ங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து கண்டு, சூரிய அஸ்தமனம். சூரிய அஸ்தமனம்னா நம்ம சூரியன் மறை சூரியனை பார்த்து நம்ம அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணணுங்க. அதுதான் சூரிய சூரிய அஸ்தமனம், கண்டுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ எளிமையாக சொல்லியிருக்கார் பாருங்கள் இடைக்காடர். அதனால சூரிய நமஸ்காரம் ரொம்ப முக்கியங்க. இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பறவைகளுக்கு நம்ம உணவளிக்கணுங்க. அது ப புறாவாக இருந்தாலும் சரி, காகமாக இருந்தாலும் சரி, குருவியாக இருந்தாலும் சரி, அணிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன உயிரினமாக இருந்தாலும் நம்ம காலையில் நம்ம அதுக்கு உணவளிக்கணுங்க. அந்த உணவளித்து விட்டு நம்ம நம்ம ம கா வேலைகளை நம்ம எல்லாம் மற்ற வேலைகளை ஆரம்பிக்கணுங்க. இதுதான் முதல் நம்ம காலையில் எழுந்து பண்ண வேண்டியதுங்க. இந்த மாதிரி நம்ம எந்த பறவைகளுக்காவது நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உணவளிக்கணுங்க.
அது நமக்கு இந்த சனி பெயர்ச்சியை ஈஸியாக கடந்து கர்மா கழிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிமுறைங்க. இதை தினமும் செய்யணுங்க. இந்த சனி பெயர்ச்சி தான் செய்யணும்னு கிடையாது, தினமும் செய்தாலும் ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்க. இரண்டு விஷயங்களை பார்த்துட்டோமாங்க. இப்போ மூணாவது நம்ம முக்கியமானது ஒன்று வருவோங்க. என்ன பண்ணணும், நம்ம காலையிலையும் சாயந்தரம் வீட்டிலேயே வந்து நல் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றணுங்க. இந்த மாதிரி புது அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி காலையிலையும் சாயந்தரமும் நம்ம நம்ம சாமி ரூமில் விளக்கேற்றணுங்க. இந்த நல்லெண்ணெய் விளக்கு வந்து ரொம்ப சனி பெயர்ச்சிக்கு உதவுங்க. அதனால் இதை கறக்காம மறக்காமல் காலையில் நீங்கள் உங்களுடைய கடமைகள் முடிஞ்சாலும் சரி, கடமைகள் முடியறதுக்கு முன்னாடி எப்போ ஏற்றினாலும் சரியுமே இந்த நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் மூணாவது மூணாவது நான் நான்காவது வந்து நம்ம பக்கத்தில் எந்த ஒரு ஜீவ சமாதி, அதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி எதுவாக இருந்தாலும், அது வந்து ராகவேந்திராக இருந்தாலும் சரி, இல்லை பாபாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு இல்லை அவர்களுடைய கோயிலுக்கு சென்று நம்ம சரணாகதி ஆயிரணுங்க. அதுதான் இது ரொம்ப முக்கியம். நம்ம சரணாகதி ஆயிரம்னா கூட இப்போது நான் என்னுடைய சாய் சத்சங்கம் பதிவில் ஒன்பதாவது பதிவில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க, சரணாகதி முக்கியத்துவம். சபா பாபா சீரடி இருக்கவங்க அப்படியே பாபா கிட்ட சரணாகதி ஆயிடுவாங்க. பாபா சொல்கிறது தான் செய்வாங்க அவங்க, மற்றதை அவங்க செய்ய மாட்டாங்க. எங்கேயாவது வெளியே போகணுன்னாலும் பாபாட்ட கேட்டுட்டு தான் போவாங்க, கேட்டுட்டு தான் வருவாங்க. அதாவது அவங்க அவங்க நம்ம சரணாகதி ஆகும்பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு அதாவது மழை போல் வர அந்த துன்பம் வந்து அப்படியே கடுகு மாதிரி போயிடும். அதுதான் ஒன்று. அந்த துன்பம் வந்து இருக்கிற இடம், அதாவது ஒரு பாம்பு கடிக்கிற இடத்துல ஒரு எறும்பு கடிக்கும். அந்த மாதிரி நமக்கு நல்ல வந்து நன்மைகள் பல செய்யக்கூடிய அரிய ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இருக்கிற ஜீவ சமாதிக்கு நம்ம போய் நம்ம அவங்கள வணங்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஜீவ சமாதி ஒவ்வொருத்தர் ஊர்லையும் எப்படியும் ஒரு ஜீவ சமாதி அவங்கவுங்க ஊரில் இருக்கும். சென்னையிலையும் சரி, எந்த மா மாவட்டத்துலேயும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லும்போது சேலம்னா மாயம்மா மாயம்மா சமாதி, குழந்தை ஆனந்தன், அப்புறம் வந்து சூட்டுக்கோல் ராமசாமி, கசவனப்பட்டி, நம்ம மௌனசாமியார், நம்ம இவர் ரமண ரமணர் ஆசிரமம், அப்புறம் வந்து வேதாத்ரி மகரிஷி, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய இருக்காங்க. ராமகிருஷ்ணர் இப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்களுடைய நம்ம ஜீவ சமாதிகளுக்கு போய் கா நமக்கு முடிஞ்ச நேரம், நமக்கு வியாழக்கிழமைன்னு கிடையாது, எந்த நேரமாக இருந்தாலும் போயிட்டு, எந்த நாளாக இருந்தாலும் எந்த கிழமையாக இருந்தாலும் போய் அமைதியாக காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. தியானம் பண்ணிட்டு வர்றதோடு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அங்கே வந்து நம்மளால் முடிஞ்ச பணிகளை உதவிகளை செய்யலாம். அதாவது அங்கே அன்னம் பரிமாறுதல், ம டம்ளரில் தண்ணி எடுத்து வைக்கிறது, இல்லை அவங்க தட்டை எடுத்து வைக்கிறது, அங்கே இப்போ க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம உழவார பணி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம நம்மளால் முடிஞ்ச பணியை இந்த சித்தர் பீடங்களிலேயோ, இந்த இந்த ஆசிரமங்களிலேயோ, இந்த மாதிரி கோயில்களிலேயோ, இப்போ பாபா கோயில்கள் நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம பண்ணலாம். அவங்களுக்கு கோயில்களுக்கு தேவையான நெய் வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம், கற்பூரம் வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே நம்ம கொடுக்கலாம். இப்போ பாபா நம்ம சொல்லும் பொழுது பாபா வந்து எந்த பண்ணாலும் ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்டே வாங்குவாராம். அதை வாங்கினா அவங்களுக்கு அது ஒரு பலன். அதை சும்மா செஞ்சோம்னா அவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. அதே இல்லாமல் அந்த ஒரு ரூபா வாங்கினாலும் அவங்க கர்மாவை கழிப்பார். ஸோ அந்த ஒரு ரூபா வாங்கி மற்றவங்களுக்கு அதை பிரித்து கொடுப்பார். அதனால் நம்ம வந்து எந்த ஒரு இதுவாக போனாலும் நம்மளால் அன்ன அன்ன எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் நூறுரூவாவோ ஐம்பது ரூபாவோ உண்டியில் போட்டுட்டு வரலாம். இல்லைன்னா கோயிலுக்கு வாசலில் உட்காந்துருக்காங்க இல்லையா, வாசலில் உட்காந்து சில பேர் இறந்துண்டு வாழ்வாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த இது தானம் பண்ணலாம். தானம் பண்ண முடியலன்னா கூட ச நம்ம வீட்டில் இருந்து கூட ஏதோ ஒரு லெமன் எலும்பு சாதமோ ஒரு தயிர் சாதமோ எதையாவது ஒன்று நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போய் நம்ம அவங்க அவங்களுக்கு ஒரு பார்சல் மாதிரி கட்டி இல்லை ஒரு இலையில கட்டியோ நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுத்தா இந்த மாதிரி அன்னதானம் பண்ணிக்கின்ற போது நிறைய கர்மாக்கள் நம்ம கழி க கழியறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து நாம் எளிமையாக மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகள். இந்த மாதிரி அன்னதானங்கள் பண்ணுறது, அன்னதானங்கள் மாதிரி சிறப்பானது எதுவுமே இல்லைங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் ஒரு உண்டியல் இப்போ எல்லா கோயிலையும் வச்சுருக்காங்க. உங்களால் முடிஞ்சதை அந்த அன்னதானம் கோயில் அந்த உண்டியலில் போடுங்க. உங்கள் ஊரில் இருக்கும் எந்த சித்தர் சமாதிகளுக்கு நம்ம செல்லலாங்க. நமக்கு அதனால் பல நன்மைகள் ஏற்படுங்க. சித்தர்கள் வந்து அவர்கள் வந்து நடக்குவது நடக்க போகிறது எல்லாம் அறிந்தவங்க. நான் ஏன்னா இடைக்காடரை பற்றி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இடைக்காடர் வந்து நவகிரகத்தையே மாற்றி அமைச்சு நான் நான் வந்து நல்ல மழையை மும்மாறி பெய்ய வச்சவருங்க இடைக்காடர். அந்த மாதிரி இந்த மாதிரி சித்தர்களுக்கு அந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் தெரியுங்க. அந்த மாதிரி இடை இப்போ இப்போ மதுரை பக்கத்தில் இடைக்காடூரில் இடைக்காடர் வந்து நவகிரகம் அமைச்சு வச்ச கோயில் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க இப்போ அங்கே போய் இடைக்காடரில் போய் நம்ம போய் தியானம் பண்ணாலும் நமக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். திருவண்ணாமலைக்கு சென்றாலும் நிறைய நன்மைகள் ஏற்படும். அங்கேயும் நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வாழ்ந்து மறைந்த ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் அவர்களை ஃபுல்லாக சரணாகதி ஆயிட்டோம்னா வச்சுக்கோங்க, நம்மளுடைய கர்மாக்களை எளிமையாக கடந்து வந்துடலாம். சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம பயப்பட தேவையே இல்லைங்க. அப்புறம் இந்த மாதிரி பசு மடங்கள், பசு மடங்களுக்கு சென்று பசுங்களுக்கு நம்ம அன்னம் கொடுக்கலாங்க. அன்னம் அன்னம் வழங்கலாம், அவங்க கீரை கொடுக்கலாம், அதுங்க அவங்க இப்போ அவங்க புல் கொடுக்கலாம், வைக்கோல் கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது மிக வேகமாக நம்முடைய கர்மாக்கள் கழியுங்க. இன்னொன்று அதே மாதிரி பசு பசுக்கள் மாதிரி பைரவர் பைரவர் இருக்கார் இல்லைங்கள்ல, பைரவருக்கும் அப்படித்தாங்க. பைரவருக்கும் அப்படித்தான். நம்ம எப்போவாவது பைரவர் வெளியே நாய்கள் இருந்தால் என்ன பண்ணலாம், பிஸ்கட் வாங்கி போட்டு அழகாக சாப்பிடுங்க. அவங்க பைரவர் நாய்கள் கொடுக்குன்ற அந்த பிஸ்கட்னால சீக்கிரம் நம்ம கர்மா கழியுங்க. இதுவும் ஒரு வழிங்க. இன்னொரு வழி, நம்ம கோயில்கள், ஆலமரம், அரச மரம் அந்த மாதிரி கோயில்கள் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது இருந்தாலும் சரி, நம்ம அந்த ஆலமரம் அரச மரம் சுற்றி நம்ம என்ன பண்ணலாம், பச்சரிசி மாவு கொஞ்சம் சீனியோ மண்டை வெல்லமோ அப்படி சுற்றி போட்டுட்டு வரலாங்க. வந்தால் அழகாக சின்ன சின்ன குட்டி குட்டி எறும்பெல்லாம் சாப்பிடுங்க. இது வந்து நீங்கள் ஏற்கனவே உங்கள் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, குழந்தை இல்லாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணால் குழந்தை உண் க உண்டாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அருமையான எளிமையான வழிமுறைங்க இந்த ஆலமரம் அரச மரத்தை சுற்றி நம்ம இந்த மாதிரி அரிசி மாவு தூவுறதும் சீனி தூவுறதும் இதுவும் நமக்கு வந்து சனி பெயர்ச்சியை ஈஸியாக கடந்து செல்கிறதுக்கு ஒரு வழிமுறையாகும். அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் காலையில் கோலம் போடுறதா இருந்தால் என்ன பண்ணுவோம், கோல மாவில் கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. கோல மாவுன்னு சொல்லும்பொழுது இப்போ மூணு பங்கு கோல மாவுனா ஒரு பங்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அழகாக கோலம் பளிச்சுன்னு வருங்க. நம்ம அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா அந்த கோலத்தில் குட்டி குட்டி எறும்பெல்லாம் வந்து அந்த பச்சரிசி மாவு தனியாக அழகாக சாப்பிடும். அது வந்து இன்னும் நமக்கு கர்மாவே கழிக்கக்கூடியதுங்க. அதனால் நம்ம இந்த கோல கோலப்பொடியில் பச்சரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எறும்பு க கோலம் போட்டது காலையில் அந்த எறும்பு அந்த பச்சரிசி மாவு சாப்பிட வருது பாருங்கள். கோலம் போட்டது அழகாக வந்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சார சாரையாக வந்து அது சாப்பிடும். இதனால் நமக்கு மிக எளிமையாக கர்மா கழிஞ்சிருங்க. சனி பெயர்ச்சிலேருந்து எளிமையாக நம்ம வெளியே வந்துடலாங்க. இந்த மாதிரி எறும்புகள்லாம் சாப்பிட்றது இல்லைங்க. அது ரொம்ப நமக்கு ஈஸியாக கர்மாக்களை கழிக்க உதவுங்க. இன்னொன்று, நம்ம வந்து மலைகள் உள்ள கோயில்களுக்கு பழனி, திருத்தணி, திருவண்ணாமலை இந்த மாதிரி கிரிவல கோயில், திருப்பரங்குன்றம் கிரிவல கோயில்களுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது மலை மேலே. அந்த மாதிரி கிரிவலம் செல்லுகின்ற போது நம்ம கர்மாக்கள் வந்து கழியுங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சில மலை கோயில்களுக்கு போய் மெதுவாக அமைதியாக நம்ம எதுவும் பேசாமல் உண்ணாமல் நம்ம நிதானமாக கிரிவலம் வந்துட்டு கடவுளையே நினச்சிக்கிட்டு உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள சரணாகதி அடைஞ்சிடுங்க. அது முருகராக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, சரணாகதி அடைஞ்சி அப்படியே நீங்கள் வலம் வந்துக்கிட்டே வந்தால் அதுவும் நல்லா உங்களுக்கு கர்மாக்கள் கழி கழிக்கக்கூடியது. ஈஸியாக அந்த சனி பெயர்ச்சியிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாங்க. இன்னொன்று, நம்ம ஏற்கனவே நான் நவகிரக தீபம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நவகிரக தீபத்தை வீட்டிலேயே நம்ம போடலாம். அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் நவகிரக தீபம் வீட்டில் போட்டாலும் அதுவும் நல்ல பயன்கள் கொடுக்குங்க. நம்ம இன்னொன்று இப்போ கடைசியாக நான் சொ சொல்ல போடுறது தான் கோயிலுக்கு போடுறது. கடைசியாக தான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோயிலில் வந்து அதுவும் உங்களுடைய மன திருப்திக்கு அப்படின்னும் போது அதுலேயும் சில பலன்கள் இருக்குது. ஒரு சில பலன்கள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இப்போது நான் அது என்ன சொல்கிறேன் பாருங்கள். எள்ளு, கருப்பு எள்ளு இருக்குல்லங்க, இந்த மாதிரி கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு நீங்கள் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இது நம்ம வீட்டிலே பண்ணிட்டு போனோம். இப்போ சனிக்கிழமை காலையில் நீங்கள் கோயிலுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே என்ன பண்ணணும், இந்த மாதிரி வெள்ளை துணி, அப்படி இல்லைனாலும் கருப்பு துணி, எந்த துணி கிடைச்சாலும் சரிதாங்க, இந்த மாதிரி பெரிய மூட்டையாக கட்டிக்கணும். எள்ளு கருப்பு எள்ளு இதில் போட்டு நம்ம ஒரு மூட்டை கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு நம்ம புது விளக்கு எடுத்துக்கிட்டு போகணும். அது முதல் நாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே நம்ம நல்லெண்ணெயில் இந்த மூட்டையை ஊற வச்சிடணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சாயந்தரமே ஊற வச்சு வச்சுட்டு காலையில் நம்ம விடிய காலையில் போகும்பொழுது கோயிலுக்கு என்ன பண்ணணும், இந்த எள்ளு மூட்டையை எடுத்துகிட்டு போய் நம்ம நவகிரகத்தை ஒம்பது சுற்று அதை கையில் வச்சுக்கிட்டே ஒம்பது சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொதுவான இடத்துல எரிய வைப்பாங்களே அந்த இடத்துல நீங்கள் இதை எரிய வைக்கலாங்க. அதுதான் இதுதாங்க முறை. நவகிரகத்துக்கு எள் தீபம் போடுறது இதுதான் முறைங்க. வீட்டிலேருந்து கொண்டு போங்க, நல்லெண்ணெய் முக்கி கொண்டு போங்க, சுற்றி வாங்க, சுற்றிட்டு போ விளக்கு ஏற்றுங்க. அப்படி அதுவும் முடியலன்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எள்ளை கையில் கொண்டு போகலாம். கையில் ஒரு க சும்மா கிண்ணத்தில் கொண்டு போயிட்டு நம்ம அங்கே நல்லெண்ணெய் விளக்கு, வெறும் நல்லெண்ணெய் விளக்கு நம்ம ஏற்றும் போது அந்த எண்ணெயில் என்ன பண்ணலாம், நம்ம இப்போது ரெண்டு மூணு நம்ம எள்ளை வந்து இப்படி போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இப்படி போட்டு நம்ம விளக்கேற்றலாம். அதுவும் நல்லது தாங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள்கிட்ட துணி இல்லை சுத்த முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் எள்ளை கொண்டு போய் அங்கே நல்லெண்ணெய் ஊற்றி அதில் விளக்கேற்றுங்க. அதுவும் மிக அருமையான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. கோயில்களில் தான் இதை ஏற்றுனுங்க. நான் சொன்ன நவகிரக தீபம் வந்து வீட்டில் ஏற்றலாம். வீட்டில் நம்ம ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை வழிபடலாம். இது வந்து கோயில்களில் சனி பெயர்ச்சினால நம்ம ஏற்றக்கூடிய ஒரு விளக்குங்க இது, இந்த எள் தீபம். இதை வந்து நம்ம கோயிலில் போய் ஏற்றணுங்க. ரொம்ப முறையாக ஏற்றணும். இன்னொன்று, இந்த கோயில்களை ஏற்றும் போது காலையில் ஏற்றணும், இல்லைன்னா மத்தியானம் கண்ண நடை நட சாத்தினதுக்கப்புறம் நாலரை மணிக்கு போய் ஏற்றணுங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் போய் ஏற்றக்கூடாதுங்க. இது வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை ஏற்றிடணுங்க. அதுதாங்க இதில் முக்கியமான விஷயம். இப்போ நான் சொன்னதாங்க மிக எளிமையான வழிமுறைகள். ஒரு பைசா செலவு இல்லாமல் எந்த பரிகாரமும் பண்ண தேவையில்லை, யாகம் வளர்க்க தேவை, ஒன்றும் வளர்க்க தேவைங்க. டெய்லி நம்ம பண்ணுற அன்றாட வாழ்க்கையில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது நான் பண்ணினது, நான் கண்டது, என் வாழ்க்கையில் கண்டதுங்க. ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. நீங்களும் இதை நீங்கள் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் இந்த குரு இப்போ சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்படுவாங்க. அதாவது சனிப்பெயர்ச்சி வந்து சனியை மாதிரி கொடுப்பவனும் இல்லை கெடுப்பவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது இது கொடுப்பவனும் சந்தோஷப்படுறோம், கெடுப்பவனும் போது வருத்தப்படுறோம். கெடுப்பவன் அப்படி கெடுப்பவன் கிடையாதுங்க. இந்த சனி அப்போ தான் நம்ம இந்த உலகத்தில் இருக்கவங்க யார், என்னார், எப்படிப்பட்டவங்க, யாரை ஒதுக்கணும், யா யா அப்படின்னு ஒரு பாடம், ஒரு எக்ஸாம் மாதிரி அதுங்க பாடம் நம்ம கற்பிக்கும். அதனால் நம்ம நிறைய நிறைய மன தெளிவு அடையலாங்க இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாங்க. அதனால் பயப்படாதீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி நம்மளுக்கு ஒரு பாடத்தை அமைக்கும். நம்ம வந்து நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கலாம். நல்ல அனுபவங்கள் நமக்கு கிடைக்குங்க. அதனால் ஈஸியாக இந்த த சனிப்பெயர்ச்சியை கடந்து செல்லலாம். நான் சொன்ன அந்த வழிமுறையெல்லாம் பின்பற்றுங்க. திருப்பியும் ஒரு தடவை பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். மொதல் காலையில் சூரிய நமஸ்காரம், பறவைகளுக்கு வைக்குதல், வீட்டிற்கு வந்து நாம் வந்து நல்லெண்ணெய் விளக்கு காலையிலையும் சாயந்தரம் ஏற்றுதல், அதே மாதிரி பசுமாடுகளுக்கு முடிந்ததை கொடுத்தல், அது பைரவர்களுக்கு நமக்கு முடிந்ததை கொடுத்தல், கோ கோயில் மரங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம தெருவில் இருந்தாலும் சரி, அரச மரம் ஆலமரத்தை சுற்றி நம்ம பச்சரிசி மாவு சீனி அந்த மாதிரி அந்த மாதிரி போட வேண்டும். அப்படி போ போடுகின்ற போது நமக்கு எளிமையாக இருக்கும். இன்னொன்று, நம்ம ஜீவ சமாதிகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபட வேண்டும். அங்கே அவங்களுக்கு நம்ம அந்த கோயில்களுக்கு அன்னதானம் ஏதாவது கொடுக்க வேண்டும். அங்கே நம்மளால் முடிஞ்ச பணிகளை நாம் செய்யலாம்.
எந்த சித்தர் சமாதிகளுக்கு வேண்டாம் செல்லலாம். உங்களுக்கு பாபானா பாபா கோயிலுக்கு செல்லலாம், ராகவேந்திரா கோயில், ரமணர் அப்படின்னு நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்படி சரணாகதி அடைஞ்சிடணும். அவங்க பார்த்தா அவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி கோயில்களுக்கு செல்லுதல், சரணாகதி அடைதல், தான தர்மங்கள் செய்தல். இன்னொன்று ஏழைகளுக்கு இப்போது படிப்பற ஏழை இப்போ இப்போ ஃபீஸ் கட்ட முடியாதவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு. நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி ஒரு ரெண்டாங்க ஒரு இரநூறுவா முந்நூறுவா இந்தாப்பா ஃபீஸ் கட்டிக்கோ, இந்த புக்ஸ் வாங்கிக்கோ, நோட்டு வாங்கிக்கோ நம்ம கொடுக்கலாங்க. இதுவும் ஒரு எளிமையான நம்ம கர்மா கழிக்கக்கூடிய வழி. அன்னதானம், அன்ன சார் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பாபாவே சொல்லுவார், எனக்கு வந்து சமையல் செஞ்சு பரிமாறுறது ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் பரிமாறணும். அதவே சா கொண்டு வந்தது நாய் அங்கே இருக்க பன்னிகளுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடுவார் அவர் தட்டில். அந்த மாதிரி அன்னதானம் ரொம்ப முக்கியங்க. அதனால் உங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக வந்து இந்த சனிப்பெயர்ச்சியை எளிதில் கடந்து செல்லலாம், பயப்பட தேவையில்லை. அதனால் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். நம்ம இன்னொன்று, நம்ம நல்லதே பேசுவோம், நல்லதையே பார்ப்போம், நல்லதையே கேட்போங்க. நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.